செல்வாக்கு ஆடம்பரமான வாழ்க்கை அவங்களுக்கு என்னப்பா ரொம்ப ஜாலியா வாழ்க்கைய வாழ்றாங்க பெரும்பாலும் பிரபலங்களை பார்த்து ஒரு சாமானிய மனிதன் கூறும் வார்த்தைகள் இவை எப்போதும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை விட சின்ன சின்ன விஷயங்களில் கிடைக்கும் சந்தோஷம் தான் பெரிது பிரபலங்கள் இழப்பது இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களைத்தான் தான் சிறு வயதில் ஓடி விளையாடிய இடங்களை படித்த பள்ளியை சாதாரணமாக அவர்கள் சென்று பார்த்து ரசிக்க முடியாது ஒரு பெரும் கூட்டம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் நடிகைகள் என்று வரும்போது அந்த கூட்டத்தில் சிலர் அவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்ளவும் முயற்சிக்கின்றனர் அப்படி பொது இடங்களில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான தமிழ் நடிகைகள் நக்மா நக்மா ஒருமுறை தேர்தல் சமயத்தில் தன் கட்சி எம்எல்ஏவால் பொது இடத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானார் நக்மாவை அவர் எதிர்பாராத தருணத்தில் பொது இடத்தில் வைத்து முத்தமிட்டார் ஸ்ரேயா ஸ்ரேயா திருமலை ஏழுமலையான் கோவிலில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானார் தரிசனம் முடிந்து வரும்போது ஒரு ரசிகர் இவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார் அவரை சம்பவ இடத்திலேயே ஓங்கி அறைந்தார் ஸ்ரேயா நயன்தாரா நயன்தாரா ஒரு முறை சென்னையில் பள்ளி விழாவில் கலந்து கொள்ள சென்றிருந்த போது ரசிகர் கூட்டம் அதிகரித்து விட்டது போலீசால் கட்டுப்படுத்த முடியாமல் போகவே பல ரசிகர்கள் இவரை தொட்டு பார்க்கும் முயற்சியில் இறங்கினர் இதனால் நயன்தாரா தர்மசங்கடமான நிலைக்கு ஆளானார் ஜோதிகா ஒருமுறை பொது இடத்தில் பாலியல் வன்முறை ரீதியான முறையில் தாக்கத்திற்கு உள்ளானார் எதிர்பாராத விதமாக இது வீடியோ பதிவு மூலம்தான் கண்டறியப்பட்டது ஒரு நபர் பொது இடத்தில் ஜோதிகாவை தவறான ரீதியில் தீண்டி சென்றார் முமைத் கான் ஸ்டார் ஹோட்டலில் ஒருமுறை ஒரு நபர் முமைத் கானை மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகள் பிரயோகம் செய்து பேசினார் ஜெனிலியா ஹைதராபாத்தில் ஒருமுறை பொது இடத்தில் ரசிகர் ஒருவர் ஜெனிலியாவிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார் ஆத்திரமடைந்த ஜெனீலியா பலார் என அறைந்தார் சுதாரித்த பவுன்சர் பாய்ஸும் மற்றும் போலீஸ் அவரை சுற்றி வளைத்து பாதுகாப்பு கொடுத்தனர் நமீதா சென்னை பெங்களூரு என இருமுறை நமிதா பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளார் சென்னையில் பிரைவேட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த போது அவரது அந்தரங்க பாகங்களை ஒருவர் தொட முயன்றார் பெங்களூரில் ஒருமுறை இது போன்ற சம்பவம் இரண்டாயிரத்தி ஏழில் நடந்தது தமன்னா விசாகப்பட்டின விமான நிலையத்தில் போராட்டக்காரர்கள் தமன்னாவை வழிமறித்து அவரை அவர்களது துதி பாடக்கூறி வற்புறுத்தினர் சமந்தா திருப்பதியில் மூன்று இளைஞர்கள் பிரைவேட் நிகழ்ச்சி ஒன்றில் திறப்பு விழாவின் போது பின்புறத்தில் தேண்டி ஓடிவிட்டனர் இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது ராயலட்சுமி புதுச்சேரியில் படப்பிடிப்பின் போது ராயலட்சுமி கையொப்பம் கேட்டு சென்றனர் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என அணுகி அவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்டனர் இதனால் பதற்றம் ஏற்பட்டு ஷூட்டிங் ரத்தானது ஹன்சிகா கோவையில் ஒருமுறை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்தபோது அவரது ரசிகர்களை ஹன்சிகாவை தகாத முறையில் தீண்ட முற்பட்டனர் பாதுகாவலர்கள் உடனே அவரை சுற்றி வளைத்து காரில் ஏற்றி அனுப்பினர் பிரியாமணி செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் விளையாட்டின் போது ஒரு பிரபலம் குடிபோதையில் பிரியாமணியிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சி செய்தார்